Welcome to Thriller Channel.
Thriller story. சாவி இல்லாத பூட்டு. ஒரு ஊரின் அருகே அரவிந்தபுரம் என்ற கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் அமைதியான மலைச்சரிவுகள், பசுமையான வயல்கள், ஓடும் ஆறுகள், அழகிய நிலம் இருந்தது. அந்த கிராமத்தில் யாரும் செல்லாத ஒரு பழைய மாளிகை இருந்தது. சாவி இல்லாத பூட்டு கொண்ட கதவு அந்த மாளிகையின் ரகசியமாகக் கூறப்பட்டது. அந்த கதவுக்கு சாவியே கிடையாது. ஆனால் யாராவது அந்த கதவை திறந்துவிட்டால் உயிரே போய்விடும் என்று மக்கள் சொன்னார்கள். எத்தனை பேர் முயற்சி செய்தாலும் அந்த கதவு திறக்கவில்லை. அப்படி முயன்றவர்கள் மர்மமாக உயிரிழந்ததாக கதைகள் பரவியது. இருந்தாலும் அந்த இடத்துக்கு செல்ல யாரும் தயங்கவில்லை. ஆனால் மனித மனசு அப்படித்தான், தடை போட்டால் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் கூடுகிறது. விஜய் என்ற இளைஞன் சென்னை நகரில் வரலாறு ஆராய்ச்சி செய்யும் மாணவர். பழமையான கட்டிடங்கள், கதை சொல்லும் சுவர்கள் மற்றும் மர்மங்கள் போன்றவற்றை ஆராய்ச்சி செய்வது இவருக்கு பிடித்த விஷயங்கள். ஒருநாள் நூலகத்தில் பழைய கையெழுத்துப் புத்தகம் கிடைத்தது. அதில் அரவிந்தபுரத்து மாளிகையின் வரலாறு, அந்த மாளிகையின் சாவி இல்லாத பூட்டு மற்றும் உயிரைக் கொல்லும் கதவு பற்றி விரிவாக எழுதப்பட்டிருந்தது. அந்த வரிகள் விஜயின் மனதை உலுக்கியது. பூட்டு சாவி கேட்காது. ஆனால் இதயம் கேட்கும். திறந்தால் உயிர் போகும். மூடினால் ரகசியம் வாழும் என்ற வரிகள் அந்த புத்தகத்தில் இருந்தது. இதைக் கேட்டதும் விஜயின் ஆர்வம் தணியவில்லை. நேரடியாக அந்த மாளிகையை பார்ப்பதற்காக அவர் கிராமத்துக்கு பயணம் செய்யத் தொடங்கினார். விஜய் மாளிகை அருகே சென்று பார்த்தபோது கிராம மக்கள் அவரை தடுத்து நிறுத்தினார்கள். அண்ணா, அந்த இடத்துக்கு போகாதீங்க, எத்தனையோ பேர் போய் திரும்பவே இல்லை. அந்த கதவுக்கு சாவி இல்லாமல் பூட்டப்பட்டிருக்கும். திறக்க நினைப்பவரை அது விழுங்கிவிடும். ஆனால் விஜய் சிரித்தார். எல்லாம் மூடநம்பிக்கை, நான் வரலாற்றை ஆராய வந்திருக்கிறேன். உண்மை தெரியாமல் பீதி மட்டும் பரப்புவது தவறு. மக்கள் மீண்டும் எச்சரித்தாலும் அவர் கேட்கவில்லை. மாளிகை பழையதாய் இருந்தது. சுவர்கள் குலுங்கினாலும் அந்த கதவு மட்டும் புதுசு போல ஜொலித்தது. அது கருப்பு நிற இரும்பு கதவு. அந்த கதவு விசித்திரமான வடிவமைப்பு பெற்றிருந்தது. பூட்டில் சாவி வைக்க இடமே இல்லை. விஜய் கதவை பார்த்தவுடன் அசந்து போனார். இப்படி ஒரு பூட்டை நான் எங்கேயும் பார்த்ததே இல்லை. அவர் கையால் கதவைத் தட்டிப் பார்த்தார். உடனே காற்றால் ஒரு சுழல் பறந்தது போல சத்தம் எழுந்தது. அதே நேரம் பின்னால் இருந்து ஒரு சின்ன குரல் கேட்டது. திறக்காதே என்று. திரும்பிப் பார்த்தார். அது கிராமத்து மூதாட்டி. வெள்ளை முடியுடன் சிவப்புக் கண்ணுடன் அவர் அருகே வந்தார்.
பையா, உன்னோட ஆர்வம் புரியுது. ஆனா இந்த கதவு சாதாரண கதவில்லை. நான் என் கண்களாலே 3 பேரை இந்த பூட்டு விழுங்கும் காட்சியை பார்த்திருக்கேன். விஜய் இன்னும் சந்தேகத்துடன், அம்மா, இது எல்லாம் உங்க கற்பனை. ஏதாவது நச்சுவாயுக்கள் இருக்கலாம். அதை அறிவியல் ரீதியாக புரிந்து கொள்ளதான் வந்திருக்கேன் என்றார். மூதாட்டி தலையசைத்தாள். அப்படின்னா நீ உன் உயிரை காப்பாத்திக்க என்றாள் மூதாட்டி. விஜய் கதவைத் திறக்க முயன்றார். பூட்டு சாவி கேட்கவில்லை. ஆனாலும் உள்ளே ஓர் அதிசய ஒலி கேட்டது, யாரோ அழுது கொண்டிருப்பது போல.
அவர் கதவைத் தள்ளியவுடன் மாளிகையின் சுவர்கள் முழுவதும் சத்தம் எழுந்தது. திறந்தால் உயிர் போகும் என்று எச்சரிக்கும் ஓசை அது.
விஜயின் உள்ளத்திலும் ஒரு நடுக்கம். ஆனாலும் அவர் பின்வாங்கவில்லை. அவர் புத்தகத்தில் படித்த வரிகளை நினைத்தார். சாவியல்ல இதயம்தான் கதவைத் திறக்கும் என்ற வரிகளை அவர் புத்தகத்தில் படித்து இருந்தார். அவர் கண்களை மூடி தனது உள்ளத்தில் உறுதியுடன், எனக்கு உண்மைதான் வேண்டும். நான் அச்சமின்றி இருக்கிறேன் என்றார். அந்தக் கணமே அந்த கதவு மெதுவாக சறுக்கி திறக்கத் தொடங்கியது. கதவுக்குப் பின்புறம் இருளாக இருந்தது. குளிர்ந்த காற்று விஜயின் முகத்தில் மோதியது. அங்கு ஒரு பெரிய மண்டபம். மண்டபத்தின் நடுவில் ஒரு பெட்டி இருந்தது. அதில் தங்க எழுத்துக்களால் எழுதப்பட்டிருந்தது. அன்பில்லா மனிதன் உயிரோடு இருந்தாலும் இறந்தவன். அன்புடன் கதவை திறந்தால் உயிர் வாழுவான், பேராசையால் திறந்தால் உயிர் போகும் என்று எழுதப்பட்டிருந்தது. விஜய் அதிர்ச்சியடைந்தார். இதுதான் உண்மையா? அன்பில்லாமல் முயன்றவர்கள்தான் உயிரிழந்தார்களா என்று அவர் மெதுவாக பெட்டியை திறந்தார். அதில் பழைய ஓலைச்சுவடிகள், நாணயங்கள், வரலாற்றுக் குறிப்புகள் இருந்தன. ஒரு ஓலைச்சுவடியில் எழுதப்பட்டிருந்தது. இந்த மாளிகை அரசர் வீரசேகரனால் கட்டப்பட்டது. அவர் தனது மக்களுக்கு அன்பை கற்பிக்க நினைத்தார். இதனால் அவர் சாவி இல்லாத பூட்டு வைத்த மாளிகையை உருவாக்கினார். உண்மையான இதயம் கொண்டவரே இதைக் காண முடியும். மற்றவர்கள் தங்கள் ஆசையில் சிக்கி உயிர் இழப்பார்கள் என்றார். விஜய் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டார். இதுவே மர்மம். உயிரைக் கொல்லும் கதவு என்றல்ல, பேராசையைக் கொல்லும் கதவு. அன்பும் தைரியமும் உள்ளவர்களுக்கு மட்டுமே இந்த கதவு திறக்கும். அவர் ஆவணங்களை எடுத்து கிராம மக்களிடம் கொண்டு சென்றார். பாருங்க, இது எல்லாம் அச்சுறுத்தும் கதவு இல்லை. நம்ம முன்னோர்கள் பேராசை இல்லாமல் வாழ சொல்லியதன் அடையாளம்தான் இதன் ரகசியம். சாவி இல்லாத பூட்டு என்றால் அன்புதான் சாவி. கிராம மக்கள் ஆச்சரியத்தில் அவரைக் கேட்டனர். பல வருடங்களாக பயத்தில் வாழ்ந்தவர்கள் இப்போது உண்மை அறிந்தனர்.
மூதாட்டி விஜயை பார்த்து சிரித்தாள். பையா, நீதான் இந்த மாளிகைக்கு வரவேண்டியவன். உன்னோட இதயம்தான் அந்த சாவி. அந்த நாளுக்குப் பிறகு அரவிந்தபுர மக்கள் அந்த மாளிகையை அன்பின் மாளிகை என்று அழைக்க ஆரம்பித்தனர்.
குழந்தைகளுக்குப் பாடமாக.
சாவி இல்லாத பூட்டு திறந்தால் உயிர் போகும் கதவு என்ற சொற்றொடர் பேராசையை எச்சரிக்கும் பழமொழியாக மாறியது. விஜய் தனது ஆய்வுக் குறிப்புகளில் எழுதினார். உண்மையான வரலாறு கற்களிலும் சுவர்களிலும் அல்ல, மனித இதயத்தில்தான் உள்ளது.